ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறைகள் அனைத்தும் நீங்கி முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைப்பதற்கு நாளை வரக்கூடிய ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை இப்படி நீங்க வழிபடலாம். திதிகளில் சஷ்டி, நட்சத்திரங்களில் கிருத்திகை, கிழமையில் செவ்வாய் என்று முருகப்பெருமானை வழிபட்டு அவருடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு இந்த நாட்கள் எல்லாமே ஏற்றதாகும். குழந்தை இல்லாதவர்கள் சஷ்டி திதியிலும், திருமண வரம் வேண்டுவோர் கிருத்திகை நட்சத்திரத்திலும், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் கிழமையிலும் முருகனை விரதம் இருந்து வழிபட்டால் விரைவில் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஆடி மாதத்தோடு சேர்ந்து வரும்போது இன்னும் அதிக அளவில் சிறப்பை பெறுகிறது. ஆடி மாதம் அம்மனுக்கு மட்டுமில்ல, எல்லா தெய்வங்களுக்கும் வழிபட மிகவும் ஏற்றதொரு மாதமாகும். அப்படி ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த சிறப்பான நாட்கள்ல ஒன்றாகவே முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவே இருப்பது ஆடி கிருத்திகை நாளாகும். வருடத்தில் மூன்று கிருத்திகை தினங்கள் அதீத முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அதாவது உத்தராயண துவக்கமான தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பெரிய கிருத்திகை மற்றும் தட்சிணாய துவக்கமான ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஆடி கிருத்திகை, இந்த மூன்றும் முருகனுக்கு உகந்த நாட்களாக சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்திற்கு உரிய தெய்வம் என்பதனால ஆடி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களுமே நீங்கும். அது மட்டும் இல்லாம வீடு, மனை, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவை அனைத்துமே நீங்கும். ஆடி மாதம் தட்சிணாய காலத்துல துவக்க மாதம் என்பதனால முருக பக்தர்கள் தங்களுடைய பிரார்த்தனைகளை ஆடி மாதத்திலேயே துவங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை அடுத்து தொடர்ந்து ஆறு மாதங்கள் தை மாத கிருத்திகை வரையிலும் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. ஆடி கிருத்திகை அன்று முருகனுடைய அறுபடை வீடுகள்ல சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள் அனைத்துமே நடைபெறும். ஆடி கிருத்திகை அன்று விரதங்கள் இருக்கக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பாக புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி முருகனை வழிபடும் பொழுது நல்ல பலன்களை பெற முடியும். கந்தசஷ்டி கவசத்தோடு கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் படிப்பது மிகப்பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்துமா. நாளை திங்கட்கிழமை ஆடி கிருத்திகை தினமானது மதியம் இரண்டு மணியிலிருந்து ஆரம்பிக்கின்றது. அதை அடுத்து செவ்வாய்க்கிழமை மதிய வேளையில இந்த நட்சத்திரமானது நிறைவடைகின்றது. ஆகையினால முருக பக்தர்கள் திங்கட்கிழமையிலிருந்தே முருகனை நீங்க வழிபடவும் ஆரம்பிக்கலாம். வீட்டிலேயே சிலை வைத்திருப்பவர்கள் அந்த சிலைகளுக்கு அபிஷேகங்கள் செய்து பிரார்த்தனைகளை வைத்துக் கொள்ளும் பொழுது அற்புதமான பலன்களை உங்களால பெற முடியும். நாளை காலை பொழுது விடிந்தவுடன் குளித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக தீபத்தை ஏற்றி வைத்து அன்றைய தினத்தினுடைய விரதத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். உணவேதும் அருந்தாமல் விரதம் இருப்பது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரும்.
விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உணவில் உப்பு சேர்க்காத உணவுகளை எடுத்துக்கொள்வது அதீத பலன்களை தரும். திங்கட்கிழமை அன்று ஆடி கிருத்திகை அப்படிங்கிறதுனால முருகனுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே உங்கள் பூஜை அறையில் உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். அதற்கு பிறகு ஒன்பது மணிக்குள்ளாக இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. முருகனை வழிபட அவருடைய வேல் வைத்து வழிபடணும்னு நினைக்கிறவங்க நாளைய தினத்துல அருகில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அங்கு விற்கக்கூடிய வேல் வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில பிரதிஷ்டை செய்து அவரை வணங்குவது இன்னும் வந்து முருகப்பெருமானே உங்கள் இல்லத்தில் வந்ததற்கு ஒப்பாகும். இதிலிருந்து உங்களுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்று நீங்க உணரலாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. முருகன் கையில் இருக்கும்போது வேல் நம் வீட்டில் இருந்தால் அந்த முருகனே நம் வீட்டில் குடி வந்ததாகவே அர்த்தம். நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து அவருடைய நாமங்களை உச்சரித்து பூஜை செய்து செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து அவருக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து உங்கள் பூஜையை நீங்க செய்யலாம். நாளை படிக்க வேண்டிய பதிகங்கள்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ், வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் போன்ற பாடல்களை நீங்க படிப்பது மிகவும் நல்லது. வேல் பிரதிஷ்டை செய்து வழிபடக்கூடியவர்கள் வேல் மாறலை பாராயணம் செய்வது அதீத பலன்களை உங்களுக்கு தரும் என்றே சொல்லலாம். முடிந்தவரை நாளைய தினம் முருகப்பெருமானை இந்த முறையில் வழிபட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே உடனடியாகவே தீரும். அதிலும் ஆடி கிருத்திகை அன்று கட்டாயமாக இந்த பாடல்களை நம்ம ம மனசார நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து பாடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து முருகன் உங்கள் வாழ்க்கையில நல்லதையே நிகழ்த்துவார். மேலும் கிருத்திகை விரதத்தன்று கந்தசஷ்டி பாராயணம் செய்வதும் மிகவும் நல்லது. அதற்கு அடுத்த நாள் ரோகிணி நட்சத்திரம் வருவதனால பக்தர்களுக்கு அன்னதானம் செய்துவிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செய்தால் சிறப்பான பலன்களை உங்களால பெற முடியும். இந்த முறையில முருகனை நீங்கள் வழிபடும் பொழுது இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள்னு பார்த்தீங்கன்னா திருமண தடையானது அகலுமா, தோஷங்கள் எவ்வளவு இருந்தாலும் அந்த தோஷங்கள் அனைத்தையுமே விலக்குவார், சகல செல்வங்களையும் தருவார். குழந்தை பேறு ஏற்படுவதற்கு இந்த விரத முறை ஒரு முக்கிய பங்கை கொடுக்கும். மனை வாங்கக்கூடிய யோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்துவார். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.